ஐயா, ஒரு சின்ன பதிவு. எங்கள் அம்மாவோட பிரச்சனைகளுக்கு உங்கள்கிட்ட வந்து வைத்தியம் பார்த்ததுக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு பதிவாக சொல்லலான்ட்டு ஆசைப்பட்றேங்க ஐயா. எல்லாம் வல்ல இறைக்கும் உங்களுடைய தெய்வீகமான வைத்தியத்திற்கும் கோடான கோடி வணக்கங்களும் நன்றிகளும். அம்மாவுக்கு வந்து பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் வந்து சரியாக இல்லாமல் நைட் ஃபுல்லு தூங்காமல் கண் விழித்தே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட சொல்கிறப்பவே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகி தான் சொன்னாங்க, அந்த மாதிரி இருக்குது, தூக்கமே வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. பகல்லையும் சரி நைட்லேயும் சரி படுத்தா கண்ணே மூடவே முடியறதில்ல, கண்ணே மூட மாட்டேங்குது, தூக்கமே வர்றதில்ல அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அக்குபஞ்சர் மருத்துவம் தான் பார்த்துட்ருந்தோம் எங்கள் அம்மாவுக்கு. அப்புறம் வந்து சரி, ஆனால் எனக்கு இந்த ஐ தங்கதுரை ஐயாவோட கான்டாக்ட் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு இயற்கை வாழ்வியல் முகாம் வந்து அங்கே சரவணம்பட்டி பக்கத்தில் கோவில்பாளையம் பக்கத்தில் நடந்துச்சு. அங்கே ஐயா வந்திருந்தாங்க. அப்போ வந்து கிளாஸு, டைரக்ட் கிளாஸ் ப்ளஸ்ஸு இந்த அக்குபஞ்சர் வைத்தியம் எல்லாமே பார்த்தாங்க. ஸோ அப்போ வந்து இறை இறை தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம், இறைவன் மேலே நம்பிக்கை வைத்தாவே எல்லாமே சரியாகும் அப்படிங்கிறது, அந்த மாதிரி வைத்தியம் தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. சரி, நான் வந்து எனக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஐயாட்ட வந்து கேட்பேன், ஹீலிங் பண்ணுவேன், டைரெக்டாகவும் போயிருக்கேன். அதனால் வந்து சரி, அம்மா வந்து அக்குபஞ்சரும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். அம்மா வந்து சரி இதுக்கும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம். அப்புறம் வந்து ஐயா வந்து பார்த்துட்டு உணவு முறையெல்லாம் வந்து மாற்றுனாங்க. அம்மா வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க, என்ன சொன்னாங்களோ அது மட்டும்தான் சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி தான் எல்லா வாழ்வியலையுமே அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்து அப்புறம் பரவாயில்ல இப்போது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் ஃபிட்ஸ் ப்ராப்ளம் வந்து முன்னாடியே இருந்தது. ஆனால் நாங்கள் அந்த ப்ராப்ளம்காக ஐயாட்ட வந்து நாங்கள் சொல்லவே இல்லை. அப்போது நாங்கள் வந்தது வந்து இந்த தூக்கம் வராததுக்கு தான் இது பண்ணோம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நாள் இங்கே பார்க்குறதுக்காக கோயம்புத்தூர் ஐயாவை பார்க்குறக்காக நான் வர சொல்லியிருந்தேன் ஊர்லேருந்து. அப்போ வந்துட்டுருக்கப்போ தான் பஸ்ஸில் வரப்போ ஃபிட்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கும் வந்து நாங்கள் ஐயாட்ட தான் போனோம். அதுக்கப்புறம் ஐயா சொன்னாங்க படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. இறை மீது நம்பிக்கை வைத்து தான் நாங்கள் இந்த வைத்தியத்துலேயும் ஐயாட்டையும் நாங்கள் பார்த்தோம். இப்போ வந்து அம்மாவுக்கு நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஒரு பதிவை வந்து ஐயாக்கு நன்றிகளும் சொல்லி இந்த பதிவையும் கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணியிருக்கேங்க. நன்றி.